அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய சேகர் யாதவ் அப்படிங்கிற நபர் VHPயினுடைய, அதாவது விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய ஒரு நிகழ்ச்சியில் சென்று பேசிய பேச்சு இருக்கிறது அல்லவா, அது தற்போது மிகப்பெரிய அளவில் விபரீதம் ஏற்படுத்தும் விதமாகவும் அது வைரலாகவும் போய்கொண்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய கதை என்ன என்கிறதை வணக்கம். அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய சேகர் யாதவ் அப்படிங்கிற நபர் VHPயினுடைய, அதாவது விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய ஒரு நிகழ்ச்சியில் சென்று பேசிய பேச்சு இருக்கிறது அல்லவா, அது தற்போது மிகப்பெரிய அளவில் விபரீதம் ஏற்படுத்தும் விதமாகவும் அது வைரலாகவும் போய்கொண்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய கதை என்ன என்கிறதை அலகாபாத் உயர்நீதிமன்றத்திடம் கேள்வியாக கேட்டிருக்கிறது. அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கக்கூடியவர் நீதிபதி சேகர் குமார் யாதவ். இவர் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஒரு மேடை பேச்சு ஒன்றை பேசியிருக்கிறார். அதில் அவர் கூறுவது, இது ஹிந்துஸ்தான், அதாவது இந்திய நாட்டை இது ஹிந்துஸ்தான் என்றும், இங்கிருக்கக்கூடிய அனைத்து சட்டத்திட்டங்களையும் யாருக்கு சாதகமாக செயல்படுத்த வேண்டும் என்றால் இங்கே யார் அதிகபட்சமாக, அதாவது மெஜாரிட்டிகளாக இருக்கிறார்களோ அவர்களுடைய வேண்டுகோளின்படிதான் இந்த அரசாங்கம் இயற்றுவிக்க வேண்டும் அல்லது பல விஷயங்கள் இங்கே நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். மெஜாரிட்டிகள், குறிப்பாக அதிக அளவில் இருக்கக்கூடிய சமுதாயத்தினர், அதாவது அவர் கூறும்படியாக பார்த்தால் அதிகமாக இங்கே இந்தியாவில் வசிப்பவர்கள் இந்துக்கள், அதனால் இந்துக்களுக்கு சாதகமான விஷயங்கள் மட்டும்தான் இங்கே செயல்படுத்த வேண்டும், அப்படித்தான் அனைத்து இடங்களிலும் நடத்தப்படுகிறது என்கிறதை சேகர் யாதவ், அதுவும் ஒரு நீதிபதியான ஒரு நபர் சொல்லுவது மிகப்பெரிய அளவில் ஆச்சரியமாக இருந்தது. அதோடு மட்டுமல்லாது அவர் கூறும் பொழுது இங்கிருக்கக்கூடிய பெரும்பான்மையினரினுடைய அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்ற வேண்டும், அவர்களுக்கு சாதகமான நீதிகள் அமைத்திட வேண்டும். அதோடு மட்டுமல்லாது பெரும்பான்மையினருடைய மகிழ்ச்சி, அவர்களுடைய நலன் உறுதி செய்யப்படுவதை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நீதிபதி யாதவ் கூறியிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் சர்ச்சைக்குரிய விஷயமாகவும் இந்திய அரசியல் அமைப்பை திரும்பி போடும்படியாகவும் அல்லது அதற்கு எதிர்மறையான விஷயங்களை ஒரு நீதிபதியே கூறுகிறார் என்றால் அது கண்டிப்பாக நீதிபீடங்களையும் நீதி விவஸ்தைகளையும் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக நிற்க வைக்கிறது. இந்தியாவினுடைய அடிப்படை உரிமைகளை அவர் பேச்சுகள் மூலமாக மீறுவதாக காட்டப்படுகிறது. ஒரு நபருக்கு இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளையும் மீறப்படும் சர்வாதிகாரத்தினுடைய திட்டமாக அல்லது அதனுடைய ஒரு குரலாக தான் அந்த நீதிபதியினுடைய பேச்சு சொல்லப்படுகிறது. சரியாக சொல்ல வேண்டும் என்றால் இந்திய அரசியலமைப்பினுடைய முகவுரைகள் 14, 21, 25, 26 ஆகிய பிரிவுகளை முற்றிலும் மீறுவதாகவும் அவை பாரபட்சமானவை மற்றும் சட்டத்தின் முன் மதச்சார்பின்மை மற்றும் சமத்துவத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். அதனை அனைத்தையும் மீறிக்கொண்டுதான் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சேகர் யாதவ் தற்போது பகிரங்கமான இந்த பேச்சை வெளியிட்டிருக்கிறார். தற்போது உச்சநீதிமன்றம் இதற்கான பதிலை கேட்டிருக்கிறது. அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் குறிப்பாக இத்தகைய வகுப்புவாத குற்றச்சாட்டுகள் காயப்படுத்துவது மட்டுமல்லாது மத உணர்வுகளையும் மக்களினுடைய நம்பிக்கையும் சிதைக்கும் விதமான பேச்சுக்களை ஊக்குவிக்க கூடாது என்பதையும் தெளிவுபடுத்தி இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, அரசியல் சாசனத்தையும் அதன் மதிப்புகளையும் பாரபட்சமின்றி நிலைநிறுத்துவதாக உறுதியளித்த ஒரு நீதிபதி ஒட்டுமொத்தமாக அந்த நிலைகளிலிருந்து கீழிறங்கி வந்ததுதான் தற்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. அவர் ஒட்டுமொத்தமாக நீதிபதியாக பதவியேற்கும் பொழுது அவர் செய்த சத்தியத்தை ஒட்டுமொத்தமாக மீறி இருக்கிறார். அதாவது இந்தியாவில் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே சட்டங்கள் அமைக்கப்பட வேண்டும் அல்லது அவர்களுக்கு சாதகமான அவர்களுடைய நலன் கருதி அவர்களுடைய மகிழ்ச்சிக்காக மட்டும்தான் சட்டத்தை இயற்ற வேண்டும் என்கின்ற ஒரு துணிவிதமான பேச்சு இருக்கிறது அல்லவா? இது அனைத்தும் அவர் எந்த விதத்தில் சத்தியத்தை மேற்கொண்டாரோ, நான் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு மனதாக ஒரே போன்று நீதியை அளிப்பேன் என்கிற சத்தியம் அல்லவா, அதை அனைத்தும் மீறுவதாகவும் இந்திய அரசியல் அமைப்பை துச்சமாக மதித்து அவர் பேசியதாக தான் பார்க்கப்படுகிறது. இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய கதை என்ன? உச்சநீதிமன்றம் இதில் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? ஒரு நீதிபதியே இந்த அளவிற்கு இவ்வளவு மோசமான கூற்றுக்களை வெளிப்படையாக கூறுகிறார் என்றால் அவர் நிலைநாட்டக்கூடிய அல்லது அவர் நீதிபதியாக தீர்ப்பளித்த எத்தனை வழக்குகளில் இத்தனை பெரிய சிக்கல்கள் இருக்கின்றன, இத்தனை பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதை கண்டிப்பாக உச்ச நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்பதை அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்ற நீதிபதிகள் இந்தியாவில் இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே மேலாக இருக்கும் என்று தற்போது மனம் சொல்ல தோன்றுகிறது. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.